Krishnagiri மாவட்டம் பருகூர் வட்டம் கண்ணன்டஹள்ளி கிராமத்துல 17/2/2025 திங்கட்கிழமை அதுமா எருதுவிடும் திருவிழா நடக்க போகுது. இதுல முதல் பரிசு 1,75,555 ரூபா வச்சிருக்காங்க. மொத்தம் 100 பரிசுகள். நோட்டீஸ்ல போட்டது வந்து பாத்தீங்கன்னா 75 பரிசுகள் வரைக்கும் தான் நோட்டீஸ்ல போட்டிருக்காங்க. 76ல இருந்து 100 பரிசு வரைக்கும் சீலிங் ஃபேன் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஜாக்பாட்டுக்கு பேர் போனா கண்ணன்டஹள்ளி தெருவில் முதல் 5 பரிசு அடித்த காளைகள் கன்ஃபார்மா ஜாக்பாட் சுட்டு விட்டா மட்டும்தான் பரிசு கொடுப்பேன்னு விழாக்குழு சொல்லியிருக்காங்க. ஜாக்பாட்டோட பரிசு விவரம் வந்து முதல் பரிசு 2 கிராம் தங்க நாணயம், இரண்டாவது பரிசு 1 கிராம் தங்க நாணயம் வைத்திருக்காங்க. தெருவை பத்தி சொல்லணும்னா அடிமந்திக்கு செல்லும் வழி டபுள் பேரியர்ல இருந்து கொஞ்ச தூரம் போயிட்டு சிங்கிள் பேரியர்ல மாறி அடிமந்திக்கு போற மாதிரி இருக்கு. தார் ரோடு தெரு வந்து அகல தெருவுன்றதுனால பெரிய பெரிய காளைகள்லாம் எடுத்துட்டு வந்து தாராளமா போடலாம். Krishnagiri மாவட்டத்துல நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கிற தெரு கண்ணன்டஹள்ளி. நிறைய முன்னணி காளைகள் வந்து பங்கு பெற போகுது. என்ன முன்னணி காளைகள்ன்றத நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். அட்டை வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. இது வரைக்கும் 320 அட்டைகள் போயிருக்கு. போன வருஷம் 2024ல ஜோலார்பேட்டை மின்னல் ராணி 8.35 செகண்ட் அடிச்சு முதல் பரிசை தட்டி சென்றது. உங்களால கெஸ் பண்ண முடிஞ்சா எந்த காலை முதல் பரிசு அடிக்கும்ன்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. எருது விடும் திருவிழாக்கான எல்லா அப்டேட்டும் நம்ம சேனல்ல வந்துட்டே இருக்க போகுது. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்க காளையின் காதலன் கிரிஷ்.